வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குஜராத், மணிப்பூர், திரிபுராவுக்கு ரூபாய் 675 கோடி நிவாரண நிதி வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. குஜராத், மணிப்பூர், திரிபுரா, பீகார், மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் கடந்த சில மாதங்களாக கனமழை கொட்டித்தீர்த்தது. இதனையடுத்து அந்த மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாதிப்புகளும் ஏற்பட்டது. இதனிடையே கனமழை வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிவாரண நிதி வழங்குவது வழக்கம். அந்த வகையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள குஜராத், மணிப்பூர், திரிபுரா ஆகிய மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிவாரண நிதி வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி குஜராத்திற்கு 600 கோடி ரூபாயும், மணிப்பூருக்கு 50 கோடி ரூபாயும், திரிபுராவுக்கு 25 கோடி ரூபாயும் என மொத்தம் 675 கோடி ரூபாய் நிவாரண நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பீகார், மேற்கு வங்காளத்திற்கு வெள்ள நிவாரண நிதி இதுவரை ஒதுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.